அலங்காநல்லூர் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான முகூர்த்தக்கால் நடும் விழா தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு உலகப் புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு வருகின்ற 15ஆம் தேதியும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற 16ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது. இதையொட்டி அலங்காநல்லூர் வாடிவாசல் அருகே உள்ள முத்தாலம்மன் கோவில் முன்பாக முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் மாச சங்கீதா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த், துணை ஆட்சியர் பயிற்சி வைஷ்ணவி பால், மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல், மதுரை வருவாய் கோட்டாட்சியர் ஷாலினி, பேரூராட்சிகளின் இணை இயக்குநர் மணிகண்டன், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் துறை செயற்பொறியாளர் இந்துமதி, சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், அலங்காநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ், ஜல்லிக்கட்டு கமிட்டி தலைவர் ரகுபதி, செயலாளர் பெரியசாமி, பொருளாளர் சந்திரன், துணைத் தலைவர் கணேசன், துணைத் தலைவர் மாரிசாமி, துணைச் செயலாளர் செந்தில்குமார், துணைச் செயலாளர் வேலுமணி மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் கால்கோள் நடும் நிகழ்வு நடைபெற்றது.
முதலமைச்சரும் துணை முதலமைச்சருடைய சார்பில் அரசு தமிழ்நாடு சார்பிலும் சார்பில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடைபெறும்.
துணை முதல்வர் வராங்களா சார்?
துணை முதல்வர் வர்றார், துணை முதல்வர் அலங்காநல்லூர் வர்றார்.
தினம் தொடங்குது.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும். பரிசு பொருள்லாம் ஸ்பான்சர் தான், எல்லாமே ஸ்பான்சர் தான் வழங்க முடியும்.
இந்த பொதுமக்கள் லாஸ்ட் டைம் பெர்மனன்ட் ஸ்டேடியம் ஒன்று கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சார். அது எப்படி இருக்கு சார்? இது எதுவும்
இல்லை, அது பெர்மனன்ட் ஸ்டேடியம் இப்போ கட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க. அது வந்து காவல்துறைக்கு குடியிருப்புக்கு பொதுவான இடமா, அது நிறைய பெர்மிஷன் வாங்கணும். அதனால் அது தற்காலிகம் போட்டுக்கிட்டு இப்போ போடுறதுக்கு எல்லாம் அரசு ரெடியாக தான் இருக்கிறேன். அதுக்கான என்னது வழிமுறை பிரகாரம் வாங்கி அப்புறம்
நிறைய பேர் வந்து ஜல்லிக்கட்டை பார்க்கணும் ஆர்வப்படுறாங்க சார். இந்த வாட்டி எதுவும் புதுசாக கூடுதலாக பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோமா எப்படி?
இது இடம் இதுதானே இருக்கிற இடம், எப்பயும் போல் இடங்கள்லாம் அதே ஏற்பாடு பண்ணப்படும். பத்திரிகை துறை தொலைக்காட்சிகளுக்கும் அதே இடத்துல சிறப்பாக ஏற்பாடு பண்ணோம். இது ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இதேபோன்று பாலமேடு மஞ்சமலையாற்று திடல் வாடிவாசலிலும் முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி அமைச்சர் பி. மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி செயலலுவலர்கள் ஜெயலட்சுமி, சசிகலா, திமுக அவைத்தலைவர் பாலசுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர்கள் தனராஜ், பரந்தாமன், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், பாலமேடு கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி தலைவர் மச்சவேல், செயலாளர் பிரபு, பொருளாளர் கார்த்திக் மற்றும் ஜல்லிக்கட்டு விழாக்குழுவினர், மடத்து கமிட்டி நிர்வாகிகள், பேரூராட்சி தலைவர் சுமதி பாண்டியராஜன், துணைத் தலைவர் ராமராஜ், யூனியன் ஆணையாளர்கள் வள்ளி, கலைச்செல்வி மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு சார்பிலே நேற்றைய தினம் அவனியாபுரத்திலையும் இன்றைக்கு அலங்காநல்லூர்லையும் இப்போது பாலமேடிலையும் அதற்கான பணியை துவக்கக்கூடிய கால்கோள் விழா நடத்தி அந்த பணியை ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு தமிழருடைய பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு கடந்த காலத்தை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
சார், எவ்வளோ காளைகள் சார்?
காலை வந்து அதிகபட்சமாக முறையாக வேகமாக அமைச்சா ஒரு 800லேருந்து 900 காய் காலை வைப்பாங்க. அதில் எல்லாமே ஆன்லைன் தான். காளையாக இருந்தாலும் சரி, மாடுபிடி வீரர்களாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அது பூரா மாவட்ட நிர்வாகத்தினுடைய தலைமையில் எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து, அதே போல் இங்கே பாலமேட்டை பொறுத்தளவு கிராம மகாலிங்க மடத்து கமிட்டின்னு ஒன்று இருக்குது.
மகாலிங்க சாமி.
அவங்களும் கிராம சார்பில் அந்த கமிட்டி இருக்கும். எல்லாம் இருந்து மிக சிறப்பாக இந்த ஆண்டும் நடைபெறும்.
சார், பரிசு
அரசு சார்பில் எந்த பரிசும் கிடையாது. அதாவது இது வழங்குறவங்க பூராமே நன்கொடையாளர்கள் சார்பில் தான், நன்கொடையாளர்கள் தான் எல்லாம் வழங்குவாங்க. அதனால் அது தவறாக புரிஞ்சிட்ருக்காங்க. இல்லை, எப்பயுமே நம்முடைய அவனியாபுரமாக பாலமேடும் அலங்காநல்லூர்லாம் அரசு சார்பில் ஜல்லிக்கட்டு மட்டும்தான் அது பண்ணக்கூடிய, மற்ற கொடுக்கக்கூடிய பரிசு அத்தனையுமே நன்கொடையாளர்கள் கொடுக்கக்கூடிய பரிசு தான்.
ஓகே தானேப்பா?
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.